அடுத்தது வந்து ஜமால் மொய்தீன் சென்னையிலேருந்து கேட்குறார். சில நேரங்களில் குழந்தைகள் நம்மை பார்ப்பதற்கு அனுமதி கேட்டு உள்ளே வர வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அவர்களை தனியாக தூங்க சொல்வது போல் இருக்கிறது. ஏன் அப்படி சொல்கிறது? இது பற்றி தெளிவாக விளக்கவும் அப்படின்னு கேட்குறாரு. அது என்ன என்ன கே எதை பற்றி கேட்குறாருன்னு கேட்டால், இருபத்தி நாலு ஐம்பத்தெட்டு வசனம், இருபத்தி நாலு ஐம்பத்தெட்டு வசனத்தில் யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லியஸ்தாதினுக்கும் உள்ளதீன மலக்க தைமானுக்கும், உங்களுடைய அடிமைகளாக இருக்கிறாங்கல்ல அவங்களும் உங்கள்கிட்ட அனுமதி கேட்டு உள்ளே வரட்டும். நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்க, உங்கள் அடிமை உள்ளே வர்றதுக்கு விரும்புகிறாரு, வர்றதா என்ன செய்யணும், வரலாமா அப்படின்னு கேட்டுட்டு வரணும் ஒரு விஷயம். ரெண்டாவது, உள்ளதீன லம் எப்லுகுல் ஹுல்ம, ஹுல்முன்னா பருவம், வயசு, பருவ வயசு, பருவ வயசை அடையாதவர்கள் இருக்காங்கல்ல அவங்களும் என்ன செய்யணும்னு கேட்டால் தலாச மர்ராத்தின், மூணு சந்தர்ப்பங்களில் அனுமதி கேட்டு வரணும். நம்ம வீட்டு பிள்ளை தான், நம்ம வீட்டு பிள்ளைகளில் வந்து பருவம் அடைஞ்சவங்களாக இருந்தால் எல்லா நேரத்திலும் அனுமதி கேட்டு தான் வரணும். ஒரு தாயை போய் மகன் பார்க்க போனாலும் சரிதான், தாயிட்ட தான் அம்மா தானே இருக்கான்னு உள்ளே போயிடக்கூடாது. ஏன்னு கேட்டால் அவங்க பல நிலையில் இருப்பாங்க, அம்மாவாக இருந்தால் கூட. அக்கா இப்போ அக்கா தானே இருக்காங்கன்னு நீ திரும்பி உள்ளே நுழைஞ்சிடக்கூடாது. பருவம் அடைஞ்சவர்கள், பருவம் அடைந்த ஒரு தம்பி அக்கா வீட்டுக்குள்ளே திரும்பி நுழையக்கூடாது. பருவம் அடைந்த ஒரு மகன் அம்மா இருக்கிற வீட்டுக்குள்ளே திரும்பி நுழையக்கூடாது. என்ன செய்யணும்? பர்மிஷன் கேட்டு போகணும். பருவம் அடையாமல் இருக்காங்கல்ல, அதே நேரத்தில் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சிருப்பாங்கல்ல, அவங்களா இருப்பார்களே ஆனால் மூன்று நேரத்தில் பர்மிஷன் கேட்டு போகணும். மற்ற நேரத்தில் சும்மா போய்க்கிறலாம். ஒரு பத்து வயசு பையன் அம்மா அம்மா வீட்டுக்கு நுழையும் போது சும்மா போயிடலாம். அதே மாதிரி ஒரு ஒரு பத்து வயசு பையன் அக்கா தங்கச்சி அக்காவை தங்கச்சி பார்க்க போகிறான்னு வைங்க, அதுக்கெல்லாம் பர்மிஷன் கேட்க வேண்டியது இல்லை. ஆனால் மூன்று நேரத்தெல்லாம் சொல்லி இந்த மூணு நேரத்தில் போனால் சிறுவர்களாக இருந்தாலும் பர்மிஷன் கேட்டு போகிற மாதிரி ட்ரைனிங் கொடுக்கணும். அதாவது பருவம் அடையாத பிள்ளைகளாக இருந்தாலும் அந்த மூன்று நேரங்களில் வந்து அவங்க தனிமையில் பல மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நேரம். அது என்ன நேரம்? உள்ளதீன லம் எப்லுகுல் ஹுல்ம ஹுல்ம, பருவத்தை அடையாதவர்களும் அனுமதி கேட்டு வர வேண்டும். சலாச மர்ராத்தின், மூன்று சந்தர்ப்பங்களில். அந்த மூன்று சந்தர்ப்பங்கள் எதுன்னு கேட்டால் மின் கபிலி சலாத்தில் ஃபஜ்ரி, ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னாடி உள்ள நேரம். ஃபஜ்ர் தொழுகை ஒரு அஞ்சு மணிக்கு வருதுன்னு சொன்னால் ஒரு நாலரை மணிக்கு போகிறீங்கன்னா திடீர்னு போக உள்ள நுழையக்கூடாது. ஏன் நுழையக்கூடாதுன்னா பல மாதிரி இருப்பாங்கல்ல, அவங்க கணவன் மனைவி மத்தியில் பல மாதிரி இருப்பாங்க. தூக்கத்திலோட ஆடைகள்லாம் விலகிய நிலையில் அப்படி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருப்பாங்க. அப்போ நீங்கள் பர்மிஷன் கேட்டு தான் போகணும் அந்த நேரத்தில். சின்ன அப்போ விவரம் தெரிஞ்ச சிறுவர்களாக இருந்தாலும் சரி. ஒன்று வந்து மின் கபலி சலாத்தில் ஃபஜ்ரி, ஃபஜ்ரு தொழுகைக்கு முன்னாடி ஒரு நேரம். வஹீன தலவுன சியாபக்குமான லஹீரத்தி, நண்பகல்ல உபரி ஆடைகளை களைந்திருப்பீர்களே அந்த நேரத்திலையும், சரியான உச்சி வெயில் இருக்குன்னு வைங்களேன், அந்த நேரத்தில் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் உபரியான குறிப்பாக பெண்கள் உபரியான ஆடைகளை மெ மென்மையான ஆடைகளை போட்டுக்கிடுவாங்க. ஏன்னா வெக்க ஜாஸ்தியாக இருக்குல்ல, போத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க. உபரியான ஆடைகளை களைந்திருக்கக்கூடிய நண்பகல் நேரம், அந்த நேரத்தில் பல மாதிரி இருப்பாங்க, ஃப்ரீயாக இருப்பாங்க. நம்ம அப்படி போயிடக்கூடாதுன்னு சொல்லி பர்மிஷன் கேட்கணும். யார்? பருவம் அடையாத சிறு பருவம் அடையாது விவரம் தெரிந்த சிறுவர்கள் கூட கேட்கணும்.
மின்பாதி சலாத்தில் இஷாய், இஷா தொழுகைக்கு பிறகு, இஷா தொழுகை படுக்கைக்கு செல்கிற நேரம், படுக்கைக்கு அவங்க போயிருக்கிற நேரத்தில் அவ வீட்டுக்கு போக தேவை ஏற்பட்டால் நீங்கள் வந்து பருவம் அடைந்தவர்களாக இருந்தீர்களே என்னால் எப்போவுமே பர்மிஷன் கேட்டு தான் போகணும். பருவம் அடையாதவர்களாக இருந்தால் அவங்க பிள்ளைகளாகவே இருந்தாலும் சரிதான், அவங்க என்ன செய்யணும், உள்ளே வரலாமான்னு கேட்டால் தான் அவங்க அலர்ட் ஆகிக்கிடுவாங்க அவங்க உள்ளே இருக்கிறவங்க. அதுக்காக வேண்டி எப்படி செய்யணும், சலாசு அவுராத்தி லக்கும், இந்த மூன்றும் உங்களுக்கு வந்து மறைவிடங்கள், அவரை பேணக்கூடிய இடங்களாக இருக்கிறது. லைசா அலைக்கும் வலா அலைஹிம் ஜுனாகுன், உங்களுக்கும் அவர்களுக்கும் குற்றமாகாது. பாதகுன்ன, இந்த மூன்று சந்தர்ப்பங்கள் இல்லாத வேறு நேரங்களில் எப்போ வேணாலும் வரலாம். அதாவது பத்து, அதாவது பருவம் அடையாத பிள்ளைகளா பத்து வயசு பையனாக இருக்கான்னு வைங்க, அம்மா இருக்கிற வீட்டுக்குள்ளே சும்மா போயிடலாம், அக்கா இருக்கிற வீட்டுக்கு சும்மா போகலாம். எப்போ போகலாம்? இந்த மூணு நேரம் தவிர மற்ற நேரத்தில். இந்த மூணு நேரமாக இருந்தால் பர்மிஷன் கேட்டு தான் உள்ளே போகணும். பத்து வயசு பையனாக இருந்தாலும் சரி, பன்னெண்டு வயசு பையனாக இருந்தாலும் சரி, பருவம் அடையலைன்னு பார்க்கக்கூடாது. அந்த நேரத்தில் மூணு மூணு நேரத்தில் நீங்கள் பல மாதிரி இருப்பீங்க உள்ளே இருக்கிற ஆட்கள். அதாவது ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னாடி, நண்பகல் நேரத்தில், இஷா தொழுகைக்கு பின்னாடி, இந்த மூன்று நேரங்கள்லையும் பலவிதமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறதுனால அதை கேட்டு வரணும்னு நல்லா சொல்லி காட்டிடுறான். அப்போ இதை இதை விளங்கிக்கிறங்க. விளங்கிக்கிட்டு இப்போ இவருடைய கேள்விக்கு வரணும். இவர் என்ன கேட்குறாருன்னா, பருவம் அடையாத சிறுவர்களாக இருந்தால் கூட பர்மிஷன் கேட்டு தான் உள்ளே வரணும் அப்படின்னு இருக்குமேயானால் அப்போ பெற்றோர்கள் வந்து அவங்க பிள்ளைகளோடு படுக்கக்கூடாதுன்னு விளங்குதேன்னு கேட்குறாரு. பாயிண்ட் விளங்குதா? இந்த பருவம் அடையாதவங்களாக இருந்தாலும் பர்மிஷன் கேட்டு தான் உள்ளே போகணுன்ற வருதுல. அப்படி இருக்கும் பொழுது ஒரு தாய் தந்தை இருக்கிறாங்க, ஒரு பத்து வயசு பையன் இருக்கிறான், அவனை கொண்டு போய் தனி ரூமில் போடணும்னு கருதுற மாதிரி வருதுல. இதுலேருந்து அவர் கேட்குறது கர அந்த கோணத்தில் கேட்குறாரு. என்ன கேட்குறாரு? சிறுவர்களாக இருந்தாலும் பர்மிஷன் கேட்டுட்டு தான் பெற்றோர்களுடைய ரூமுக்குள்ளே போகணும்னு இருக்குமே ஆனால் பெற்றோர்கள் வந்து ஏழு வயசு, பத்து வயசு, பன்னெண்டு வயசு பிள்ளைகள்லாம் பக்கத்துலான போட்டுக்குருவாங்க, ஒரு ரூமில் இருப்பாங்க, பயந்து போயிருமா. சின்ன பிள்ளைகளை கொண்டு தனியாக போட்டோம்னு சொன்னால் பயந்துருவாங்க, ஹாலில் போட்டோன்னு சொல்ல முடியாது, தனி ரூமு கொடுக்கவும் முடியாது. அந்த மாதிரி கொடுக்க முடியாத இருக்கிற நேரத்தில் அப்படி செய்யணுங்கிற மாதிரி இதில் வருது. என்ன கேட்குறாரு? அந்த மூன்று நேரத்தில் தவிரங்கிற மூன்று நேரத்தில் இரவு வரத்தானே செய்யுது. எந்த மூன்று நேரத்தை நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த நேரத்தில் வந்து பர்மிஷன் கேட்டு போகணும்னு சொன்னால் அப்போ அவங்கள வந்து நீங்கள் தனியாக தனிமைப்படுத்தணும் என்று தானே விளங்குது அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறார். அதாவது இதில் அப்படி விளங்க இயலாது. அது மேலோட்டமாக நீங்கள் பார்க்கும்போது அப்படி விளங்குற மாதிரி தெரியுமே தவிர கூர்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் விளங்குற மாதிரி விளங்க அதில் ஒன்றுமே கிடையாது. ஏன்னு கேட்டால் அதில் வந்து அவங்க அலாட்டாக இல்லாமல் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் பர்மிஷன் கேட்டு உள்ளே போ பர்மிஷன் கேட்டு உள்ளே போகலான்னு சொல்லப்படுதுல, பர்மிஷன் கேட்டுட்டு வெளியே வந்துடணும்னு சொல்லப்படுதா? பர்மிஷன் கேட்டு உள்ளே போகலான்னு சொல்லப்படுதா? உள்ளே போகலான்னு சொல்லப்படுது. அப்போ பர்மிஷன் கேட்டு போகும்போது என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அவங்க பத்து வயசு மகனுக்கு முன்னாடி எப்படி இருக்கணுமோ அப்படி அலாட் ஆகிக்கிடுவாங்க. அப்படி தங்களை திருத்திக் கொள்வார்கள், தங்களோட ஆடைகளை என்ன செய்வாங்க, திருத்திக் கொள்வார்கள். அப்படிங்கிற நேரத்தில் அனுமதி கேட்டு போகணும் என்று தான் அதில் சொல்லப்படுதே தவிர போகவே கூடாது, தங்கவே கூடாது, இருக்கவே கூடாதுங்கிற அர்த்தத்தில் அந்த வசனம் இல்லை. அப்போ சிறுவர்களாக இருந்தாலும் அனுமதி பெற்று பாருங்கன்னா, அனுமதி பெற்ற பிறகு என்ன ஏற்படும்னு கேட்டால், நம்மளோட மகன் இருக்கிறாங்கிறத நினைத்து கொண்டே ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நடத்துவாங்க அவங்க. இப்போ த தாய் தந்தை இருக்கிறாங்கன்னு வைங்களேன், பையன் ஒன்றா படுத்து கிடக்குறான் பக்கத்தில், அப்போ எப்படி அவங்க இருப்பாங்க? மகன் இருக்கிறான் அருகில், மகன் இருக்கிறாங்கிறத நினைத்து கொண்டு அதுக்கு தகுந்தவாறு அவங்க என்ன செய்வாங்க, அவங்களுடைய ஆடை அமைப்புகள், அவங்களுடைய செயல்பாடுகள் அமைத்துக் கொள்வார்கள். அது வந்து பர்மிஷன் கேட்க வேண்டிய தேவையே இல்லை. அது உள்ளே வந்துட்டான் அவன் தான். உள்ளே வந்துட்ட பிறகு அதில் இஸ்லாத்தில் எப்படி சொல்லலை, உங்கள் பிள்ளைகளோட தனியாக இருக்காதீங்க, உள்ளே விடாதீங்க, பூட்டி வச்சுக்கிறங்க, விடிஞ்சவனை வர விடுங்கன்னு அப்படி சொல்லலை. கேட்டுக்கிட்டு வரலாங்குது. கேட்டுக்கிட்டு வரலாம்னு என்ன அர்த்தம்னு சொன்னால், அலாட் பண்ணிட்டு இருக்கலாம்னு தானே அர்த்தம். அதனால உங்கள் குழந்தைகளை உங்களோட ஒரு ரூமில் தங்க வைத்துக் கொள்வதற்கு இந்த வசனம் தடையாக இல்லை. ஏன்னு கேட்டால், குழந்தைகளை உங்கள் ரூமில் தங்க வச்சிங்கன்னு சொன்னால் அந்த குழந்தை உங்கள் ரூமில் தங்குறான் என்று உங்களுக்கு வந்து தெரிந்து விடுகிறது. அலாட் ஆயிடுறீங்க. அலாட் ஆகிறதுக்கு தானே பர்மிஷன் கேட்கப்படுது. நீங்கள் தான் அலாட்டாக இருப்பீங்களே. இப்போ பையன் ஒழுங்காக பக்கத்தில் இருந்தான்னா யாருமே இல்லாட்டி எப்படி நீங்கள் படுப்பீங்க? யாராவது பக்கத்தில் ஒரு அந்நியர் இருந்தால் அப்படி படுப்பீங்க? வித்தியாசம் இருக்கா இல்லையா? அப்போ உங்கள் மகனோட நீங்கள் ஒரு தாய் வந்து ஒரு மகனோட தனியாக இருக்கலாமான்னு கேட்டால் அதை இந்த வசனம் தடுக்கலை. பர்மிஷன் கேட்டுட்டு போய் இருக்கலாம்னு தான் சொல்லுது. பர்மிஷன் கேட்டு அம்மா இருக்கிறாங்க, வரலாமான்னு கேட்டு வந்து அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க. அனுமதி கொடுத்த பிறகு நீங்கள் அங்கே தானே இருப்பீங்க, இருக்கலாம்ல. இருக்கலாம்னா தூங்கலாம், படுக்கலாம், எல்லாத்தையும் தானே குறிக்கும். அதில் என்ன வித்தியாசம் இருக்குன்னு கேட்டால், அவங்கள்ட்ட நம் நம்ம நம் ப ஒரு பையன் நம்மளை பார்க்குறான், நம்ம மகன் அருகில் இருக்கிறான் என்ற ஒரு உணர்வு இருந்தால் அப்போ ஒரு மாதிரியாக நடப்பாங்க. நம்ம யாருமே பார்க்கல, நம்ம நம்மளும் புருஷன் மட்டும்தான் இருக்கிறோம் அப்படி இருந்தார்களே ஆனால் அப்போ ஒரு மாதிரியாக நடப்பாங்க. அந்த ஒரு அலாட் பண்ணுறதுக்கு தான் இந்த அந்த சட்டம் இந்த வசனத்தில் சொல்லப்படுது. நீங்கள் வந்து சொல்லிட்டு போங்க, அவங்க கொஞ்சம் அலர்ட்டாக இருப்பாங்க, கொஞ்சம் ஒழுங்காக இருப்பாங்கன்னு. இப்போ வந்து இரவுல நீங்கள் உங்கள் பையனோட படுத்து கிடக்கும் பொழுது நீங்கள் அலர்ட்டாக தானே இருப்பீங்க. உங்களுக்கு வர வரக்கூடாதுன்னு உங்க சொல்லப்படல, சொல்லிட்டு தானே வர சொல்லியிருக்கு, சொல்லிட்டு தானே படுக்க போகிறீங்க. தாயுடைய ரூமில் வந்து நான் இங்கே தான் தங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி தங்க போயிட்டீங்கன்னு சொன்னால் அந்த தாய் என்ன விளைக்கிறவாங்க, நம்ம பையன் நம்மளோட தான் தங்குறான், நம்மளோட தங்கினால் நம்ம எப்படி நடக்கணும்னு ஒரு தாய்க்கு தெரியும். பையன் அருகில் இருக்கும்போது எப்படி நம்ம நடந்து கொள்ளணும், எப்படி ஆடைகள் அமைத்து கொள்ளணும், எப்படி கணவர் மத்தியில் நடந்து கொள்ளணும், எல்லா விஷயமும் அந்த பெண்ணுக்கு தெரியும்ல. அதனால வந்து ஒன்றாக ஒரு அறையில் தங்குவதை தடுக்கும் விதமாக இந்த வசனம் இல்லை. நீங்கள் மேலோட்டமாக சிந்திக்கும் அந்த கருத்து தர்ற மாதிரி இருந்தாலும் ஆழமாக பார்க்கும்போது அந்த கருத்தை தரக்கூடியதாக இல்லை என்பதுதான் சரியான விஷயம்.